வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானது அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கிரிப்டோ கரன்சி எனப்படும் டிஜிட்டல் நாணய அலகு சட்ட ரீதியானது அல்ல என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க அறிவித்துள்ளார். நாட்டில் கிரிப்டோ நாணயம் வெகுவாக பயன்படுத்தப்படுவதில்லை எனவும் இந்த நாணய அலகு பயன்பாட்டில் ஆபத்து உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கிரிப்டோ நாணயங்களில் முதலீடு செய்த சிலர் நஷ்டமடைந்துள்ளதாகவும் இவ்வாறான முதலீடுகளின் மூலம் சிலர் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கையில் கிரிப்டோ நாணய அலகினை பயன்படுத்துவது குறித்து மத்திய வங்கி தொடர்ந்தும் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். தேயிலை தோட்டங்களுக்கு வழங்கப்படும் உர மானியம் அதிகரிக்கப்பட உள்ளது. தேயிலை தோட்டங்களுக்கு தற்போது வழங்கப்படும் உரமானியத்தை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த உரமானியத்தை பத்து ஏக்கரில் இருந்து ஐம்பது ஏக்கர் வரை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சர் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேயிலை உற்பத்தியாளர்கள் சங்கம், இலங்கை தேயிலை சபையின் அதிகாரிகள் உள்ளிட்டோர் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றனர். இதுவரை பத்து ஏக்கருக்கு மாத்திரமே குறித்த உரமானியம் வழங்கப்பட்டு வந்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அதனை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் முன்னாள் நிறைவேற்று அதிகாரி வைத்தியர் விஜித் குணசேகர விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசியை இறக்குமதி செய்த விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் முன்னாள் நிறைவேற்று அதிகாரி வைத்தியர் விஜித் குணசேகர விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தேசிய ஔடத ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் முன்னாள் நிறைவேற்று அதிகாரி வைத்தியர் விஜித் குணசேகர குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்தினம் முன்னிலையாகியிருந்தார். சர்ச்சைக்குரிய இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசியை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜெல் வடிவ தங்கத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான ஜெல் வடிவ தங்கத்துடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிராம் நிறையுடைய தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து கட்டுநாயக்க பிரவேசித்த இருபத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் ஜீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் தமது காலணி மற்றும் உள்ளாடை என்பவற்றில் தங்கத்தை சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சுங்க திணைக்களத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் குடத்தனை வெலிக்கண்டி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் குடத்தினை வெலிக்கண்டி பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் மின் கம்பத்துடன் மோதிய விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருபத்தி ஏழு வயதான பெண் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இன்று நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார், கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்கு தேசிய சைபர் பாதுகாப்பு சட்டம் அவசியம் என ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டில் அனைத்து விதமான சமூக வலைத்தள பாவனையாளர்களின் எண்ணிக்கை அறுபது மில்லியனில் இருந்து எழுபத்தி நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளதாகவும் அதனால் தேசிய சைபர் பாதுகாப்பு சட்டம் அவசியம் எனவும் தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். டிஜிட்டல் வியூக திட்டம் இரண்டாயிரத்து முப்பதுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அதில் ஆறு முக்கிய விடயங்களை முன்வைத்துள்ளோம். அதில் முதலாவது உட்கட்டமைப்பு வசதிகள், இணைப்பு மற்றும் அணுகல், திறன்கள், கல்வியறிவு, கைத்தொழில் மற்றும் தொழில்துறை, இணைக்கப்பட்ட டிஜிட்டல் அரசாங்கம், அத்துடன் சைபர் பாதுகாப்பு, தரவு பாதுகாப்பு, தனித்தன்மை, டிஜிட்டல் நிதி சேவைகள், சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தக துறைகளின் டிஜிட்டல் மயமாக்கல் ஆகியவற்றை சுட்டிக்காட்டலாம். வெளிவிவகார அமைச்சு மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சுடன் இணைந்து எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகளாவிய முதலீட்டு ஊக்குவிப்பு மாநாடு நடத்தப்பட உள்ளது. பாடசாலைகளுக்கு ஆயிரம் ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்க ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் மேலும் ஐநூறு பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகளை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தகவல் தொழில்நுட்பம் அல்லாத பட்டதாரிகள் மற்றும் என் வி கியூ நான்கு தகுதி பெற்றவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பின்னர் தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான திருத்த சட்டம் மூலம் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதற்கு முன்னர் கடலுக்கு கீழ் பயன்படுத்தப்படும் கேபிள் இணைப்புகளுக்கு சட்ட விதிகள் இருக்கவில்லை. அதற்கான சட்ட விதிகளை இந்த சட்டமூலத்தின் மூலம் சமர்ப்பிக்க முடிந்துள்ளது. அனைத்து விதமான சமூக வலைத்தள பாவனையாளர்களின் எண்ணிக்கை அறுபது மில்லியனில் இருந்து எழுபத்தி நான்கு மில்லியனாக அதிகரித்துள்ளது. எனவே தேசிய சைபர் பாதுகாப்பு சட்டம் அவசியப்படுகின்றது. குறித்த சட்டத்தை இந்த மாதம் வரைய திட்டமிடப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பின்னவல மற்றும் கிதுல்கல சுற்றுலா காரிடோவை அபிவிருத்தி செய்வதற்கு எழுநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
ස්ටාර්ට්අප්ස් වලට අවස්ථාවක් උදා කරලා දීලා අපි ගෝලීයව අපේ රටේ ආයෝජන ප්‍රවර්ධනය කිරීම සඳහා තමයි ආරම්භ කරලා තියෙන්නේ. ඉතින් මේ සඳහා අමාත්‍යාංශ ගණනාවක් අපිට සහයෝගය ලබා දුන්නා.
முல்லைத்தீவை சேர்ந்த சாதனை நாயகி அகில திருநாயகியை முல்லைத்தீவின் வீரமங்கை பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். விளையாட்டில் சாதனை படைத்த முல்லைத்தீவு முள்ளியவளையை சேர்ந்த சாதனை நாயகி ஸ்ரீ சியானந்தபவன் அகில திருநாயகி முள்ளியவளை கிழக்கு மக்களால் முல்லையின் வீரமங்கை பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். இந்நிகழ்வு முள்ளியவளை கிழக்கு பொதுநோக்கு மண்டபத்தில் சிறப்புற இடம்பெற்றது. அகில திருநாயகி உள்ளிட்ட விருந்தினர்கள் மங்கள வாத்திய இசையுடன் அழைத்துச் செல்லப்பட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கானா சானா கனகரத்னம் தலைமையில் நிகழ்வு ஆரம்பமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபத்தி இரண்டாவது வயதில் பிலிப்பைன்ஸ் நாட்டில் இடம்பெற்ற இருபத்தி இரண்டாவது ஆசிய தடகள போட்டியில் இரண்டு தங்கப் பதக்கங்களையும் வெண்கல பதக்கங்களையும் பெற்று விளையாட்டில் சாதனை படைத்து நாட்டிற்கும் முல்லைத்தீவுக்கும் பெருமை சேர்த்தார். இவ்வாறு இலங்கையில் சாதனை மங்கியாக காணப்படும் அகில திருநாயகி முள்ளியவளை மக்கள் சார்பாக முல்லையின் வீரமங்கை என்ற பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். தொடர்ந்து வாழ்த்து கவிதைகள், பேச்சுக்கள் என்பன இடம்பெற்று நினைவு பரிசில்களும் வாழ்த்து மடல்களும் மடல்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளார். முதன்மை விருந்தினராக முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தின் காணி பகுதிக்கான மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் ஜெயகாந்தன் பங்கேற்றார். இந்த நிகழ்வில் மாவட்ட வைத்தியசாலை மருத்துவர் சானா சஞ்சீவினி, சட்டத்தரணி குணா கம்சன், முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலய தலைவரும் சட்டத்தரணியுமான கானா பரஞ்சோதி, கல்யாண வேலவர் ஆலய நிர்வாக தலைவரும் முன்னாள் அதிபருமான கமலகாந்தன், கிராம சேவையாளர்களான சீனா ஜெயபாபு, கானா விக்னேஸ்வரன், கூனா சிந்துஜன், சமாதான நீதவான்களான கானா தியாகராஜா, கானா அருளானந்தம், ஓய்வு பெற்ற ஆசிரியர் திருமதி ஜெயம்பிள்ளை, சமூக சேவையாளரும் தொழில் அதிபருமான ஆனந்தராசா உள்ளிட்ட கமக்கார அமைப்பினர், கிராம சக்தி அமைப்பினர், கிராம அபிவிருத்தி சங்கத்தின் சிக்கன கடன் கூட்டுறவு சங்கத்தினர், மாதர் சங்கத்தினர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஒரு விளையாட்டை நாங்கள் பரீட்சித்து பார்த்தால் எங்களுடைய உள நலம் சரியாக இருப்பதை நாங்கள் உணரலாம். அல்லாட்டி நாங்கள் நோயாளிகளாகி விடுவேன். கட்டாயமாக நீங்கள் உங்களுடைய உணவு பழக்கங்களில் காலையில் நீங்கள் அரசனாகவும், மத்தியான சாப்பாட்டை மந்திரியாகவும், இரவு சாப்பாட்டை பிச்சைக்காரனாகவும் சாப்பிட்டு பாருங்கள். அறுநூறு கிராம் சாப்பிட்டு விட்டு நூறு கிராம் பேரை செய்யாதீர்கள். மத்தியானம் முழுக்க நித்திரை கொள்ளாதீர்கள். நான் இன்று விளையாடுவதால் இந்த பிள்ளைகள் என்னை மதிக்கிறார்கள். அம்மா நீ உன்னுடைய வேலையை நீ பார்க்கின்ற, பக்கத்து வீட்டுக்காரருக்கு உதவி செய்கின்றார் என்று. இப்போ இந்த காலத்திலே பலவிதமான பிரச்சனைகள் இந்த நாட்டில் ஏற்படும். சிறு பருவ பிள்ளைகளுக்கெல்லாம் பாத திருப்பும் விலை, பிள்ளைகளுக்கு போன் வாங்கி கொடுத்து அப்படி கொடுத்து காதல் அதுகள் இதுகளால் பிள்ளைகள் தற்கொலை செய்கிறார்கள். இதெல்லாம் பெற்றாருடைய பிழை. இதை பெற்றார்களாகிய நீங்கள் அவதானிச்சும் கூட பிள்ளைகளை நல்ல பயிர்களாக்குங்கள். என்னிடம் கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபது தங்க பதக்கங்கள் இருக்கின்றன. உங்கள் ஒவ்வொருடமும் திறமை இருக்கின்றது, இயலாதென்று சொல்லி இருக்காது.
யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல் திரை வீதி பகுதியில் வீடு ஒன்று முற்றுகையிடப்பட்ட நிலையில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கந்தர்மடம் மணல் தரை வீதி பகுதியில் வீடு ஒன்று முற்றுகையிடப்பட்ட நிலையில் இரு பெண்கள், ஒரு ஆண் மற்றும் வீட்டின் உரிமையாளர் என நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் விஷாந்த தலைமையிலான யாழ் மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் இணைந்து குறித்த வீட்டை முற்றுகையிட்டனர். சில நாட்களாக குறித்த வீட்டில் அதிகளவு பெண்கள் மற்றும் ஆண்கள் ஒன்று கூடுவதாக யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு ஊர் மக்களால் தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சிவில் உடையில் நின்ற புலனாய்வு பிரிவினர் நேற்று வீட்டை முற்றுகையிட்டனர். இதன்போது வீட்டின் உரிமையாளரும் ஆண் ஒருவரும் பெண்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதுடன் மற்றொரு ஆண் தப்பியோடியுள்ளார். தப்பியோடிய ஆண் எல்லைப்பட்டியை சேர்ந்தவர் என்பதுடன் மதில் பாய்ந்து ஓடிய வேளை தொலைபேசியை விட்டு சென்றுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியான அரசியல் தலைமைத்துவத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் ஸ்திரமடைந்துள்ளதாக ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சரியான அரசியல் தலைமைத்துவத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் ஸ்திரமடைந்துள்ளதாகவும் எதிர்காலத்தில் மேலும் சவால்கள் இருப்பதாகவும் ஜனாதிபதியின் தேசிய பாதுகாப்பு தொடர்பான சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஒரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான முதலீட்டில் கடுவெல மாபிம பிரதேசத்தில் நிறுவப்பட்ட லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் புதிய எரிவாயு நிரப்பு நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். நிலையான அபிவிருத்தி மற்றும் பொதுமக்களின் தேவைகளை அதிகரிக்கும் நோக்கில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இந்த எரிவாயு நிரப்பு நிலையத்தை லிட்ரோ நிறுவனம் நிர்மாணித்துள்ளது. இதன் மூலம் எரிவாயு சிலிண்டர் கொள்ளளவை ஒரு லட்சத்து எண்பதாயிரத்தினால் அதிகரிக்க நிறுவனம் எதிர்பார்த்துள்ளது. தினமும் அறுபதாயிரம் சிலிண்டர்களை விநியோகிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. லிட்ரோ நிறுவனத்தினால் இவ்வாறு நவீன தொழில்நுட்பத்துடனான நிலையமுறை உருவாக்க முடியும் என இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கற்பனை செய்து பார்க்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் நிறுவனத்தின் முகாமைத்துவத்தை மாற்றியமைத்ததால் இன்று லிட்ரோ நிறுவனம் இந்த நிலைக்கு வந்துள்ளது. லிட்டோ நிறுவனத்தின் வெற்றியினால் உலக வங்கியிடமிருந்து பெறப்பட்ட இருபத்தி ஆறு பில்லியன் ரூபாய் கடன் தொகையை ஆறு மாதங்களுக்குள் செலுத்த முடிந்தது. கடந்த வருடம் லிட்டோ நிறுவனம் மூன்று பில்லியன் ரூபாவை அரசாங்கத்துக்கு வழங்கியுள்ளது. அரசு நிறுவனங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அரச தொழில் முயற்சிகள் அரசுக்கு சுமையாக உள்ளன. லிட்டோ நிறுவனமும் நஷ்டத்தில் இயங்கி வந்தது. ஆனால் இன்று அது லாபகரமாக மாறிவிட்டது.
ஒரு நாடாக நாம் வேகமாக முன்னேற வேண்டும். நாடு வீழ்ச்சியடைந்த போது மக்களின் வாழ்க்கை செலவு அதிகரித்தது. சகல புள்ளி விவரங்களையும் அவதானித்தால் ஒரு நாடாக நல்ல பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு வருகின்றது. இரண்டு வருட பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு முதன்மை கணக்கு இருப்பது உபரியாக மாறியுள்ளது. ரூபாயின் பெறுமதி வேகமாக வலுவடைந்து வருகின்றது. நாடு நிலையான மட்டுமல்ல, பணவீக்கமும் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. எதிர்காலத்தில் மேலும் சவால்கள் உள்ளன. அந்நிய செலாவணியை மேலும் அதிகரிக்க சுற்றுலா திட்டங்களை மேலும் மேம்படுத்த வேண்டும். நமது துறைமுகங்களை விநியோக மையமாக உருவாக்க வேண்டும். உற்பத்தி தொழில்கள் மூலம் நாம் மேலும் முன்னேற முடியும். மின்சாரத்தை கூட ஏற்றுமதி செய்யலாம். விவசாயத்துறையை முன்னேற்றலாம். இதற்கு தேவையான மனித வளமும் எம்மிடம் உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிகழ்வில் லிட்டோ நிறுவன தலைவர் முதித பீரிஸ், பணிப்பாளர் சபையினர், ஊழியர்கள் மற்றும் பலர் பங்கேற்றனர். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் நடுக்குடா பாவிலான் பட்டன் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் நூற்று அறுபது ஏக்கர் காணி இந்திய நிறுவனத்துக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் நடுக்குடா பாவிலான் பட்டான் குடியிருப்பு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சுமார் நூற்று அறுபது ஏக்கர் பனைமர காணிகள் சட்டவிரோதமான முறையில் இந்தியாவை சேர்ந்த தனியார் நிறுவனத்துக்கு கனிய மணல் அகழ்வுக்காக விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக வாழ்வாதாரத்தை இழந்துள்ள மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தற்போது காணிக்கான சுற்றுவேலி அமைக்கும் பணி இடம்பெற்று வரும் நிலையில் அங்கு சென்ற காணி உரிமையாளர்கள் போலீசாரால் அச்சுறுத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்ட மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
நாங்கள் வந்து கவையங்குடியிருப்பு கிராமத்தை சேர்ந்தாக்கள். எங்களோட பூர்வீக காணியை வந்து இப்போ வந்து அடாத்த அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. போலீஸில் போய் புறப்பாடு பண்ணியும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எதுவுமே போலீஸால் எடுக்கப்படாத நிலையில் இருக்குது. இப்போ நாங்கள் பெனங்கொட்டை புறக்கி பராமரித்து வந்திருந்த ஒரு காணியை வந்து தங்களுக்கு சொந்தமான ஒரு பொருள்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து இது செஞ்சு கொண்டிருக்கு. இது சம்பந்தமான எங்களோட பங்குதாரர்கள் எல்லாம் போய் முறைப்பாடு செஞ்சிருந்தும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படலை. இது வந்து ஒரு சமூகத்தை வந்து உதாசீனப்படுத்தி கொண்டு செய்யற ஒரு செயல்பாடு. எல்லை போட்ட ஒரு துண்டுக்குள்ள பனை மரங்கள் தரிக்கப்பட்டிருக்குது. காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த காணி வந்து பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு அதுக்கு பிறகு இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் காணிக்கிட்ட இப்போ வந்து அவங்க ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு விற்று இருக்கிறாங்க. விற்று வந்து இப்போ அது வந்து பாவிலு பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இவங்க வந்து அத்துமீறி அந்த காணி பூமியை எல்லாம் அடைக்கிறாங்க. தூண் போட்டு கம்பி போட்டு ஆறு போட்டு கம்பி போட்டு இழுக்கிறாங்க. ஆடு மாடோ எதுவோ ஒன்றுமே போகையில அளவு அடைக்கிறாங்க. போலீஸ் ஆமியோ அவங்க சார்பாக தான் செய்கிறாங்க. எங்களுக்கு சார்பாக எங்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை. எங்களை வந்து அவங்கள தடுக்க சொன்னாலும் அவங்க அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களை தான் நீங்கள் போக வேணாம் என்று சொல்லி தடுக்கிறாங்க.
இந்த கொம்பனியால் அத்துமீறி இதை அடைச்சாங்களா இருக்க காலம் காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிற ரெண்டு பக்கமான ஊருக்கு பிறகு ஒரு பின்னடைவு பிரச்சனை வரும்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.